கைலாபுர தோட்டம் அதில் வசைக்கின்ற நான் பாசத்தோடு உங்களை வரவேற்கிறேன் ஒரு காலத்தில் இந்த சமுதாயம் ஒரு ஊருக்கு கூட படிக்கல ஏதாவது பத்திரம் பாண்டலை கையெழுத்த போடணும்னா பன்னிமையை தேடி இனது கை பெரு விரோகை அப்படி ஒட்டி மத்திர மணல கையெழுத்து போட்ட இந்த சமுதாயத்தை இன்னைக்கு ஐயாயிரம் வழக்கறிஞர்களை நான் உருவாக்கி இருக்கிறேன் ஐயாயிரம் வழக்கறிஞர்களை உருவாக்கி இருக்கிறேன் நீதிபதிகளை உருவாக்கி இருக்கிறேன் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா முன்னூறு பேருக்கு மேலே இன்னைக்கு வந்திருக்காங்க வெளியில் ஒரு நூறு பேர் நிற்கிறாங்க வெளியில ஒரு நூறு நிறைய நீதிபதிகள் கீழமை நீதிமன்றத்துல இருந்து மேலே வரைக்கும் நிறைய நீதிபதிகள் உருவாக்கியிருக்காங்க எல்லாம் எம்பிசி கொட்டாவில் எம்பிஎஸி கொட்டாவில் இந்த வன்னிய சமுதாயத்துக்கு மட்டும் இல்ல நூத்தி பதினஞ்சு மிக மிக பிற்படுத்தப்பட்ட அந்த சமுதாயத்திலே உருவாகி இருக்கிறாங்க அது என்னுடைய உழைப்பாலே என்னுடைய அமைப்பால் நான் என்னுடைய போராட்டத்தினாலே அவர்களும் பயன்பெற்றுகிறார்கள் அந்த வகையில் ஏனென்றால் சமூக நீதி என்றால் அதை பேசக்கூடிய இந்திய அளவில் பேசக்கூடியது என்னை விட்டால் வேறு ஆளே கிடையாது நான் ஒருவன்மார் அதை பற்றி பேச முடியும் மற்றவர்கள் பேச முடியாது அவர்களுக்கு அதை பற்றி தெரிய இன்றைக்கு எவ்வளோ பேர் முன்னூறு பேருக்கு மேலே வழக்கறிஞர்கள் இங்கே கூறியிருக்கிறார்கள் என்றால் அது இந்த மிக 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 பிற்படுத்தப்பட்ட இந்த சமுதாயம் படித்துக் கொண்டிருக்கிறது படித்து வழக்கறிஞர்களாக வந்து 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 கொண்டிருக்கிறார்கள் வழக்கறிஞர்களாக இப்பொழுது ஐயாயிரம் பேர் வந்திருக்கிறார்கள் அதில் இங்கே முந்நூறு பேர் வந்திருக்கிறார்கள் தலைவர்களெல்லாம் இன்றைக்கு முக்கியமான வழக்குகள் இருப்பது மாதிரியாக வழக்கம் வர முடியவில்லை அவர்களெல்லாம் வர வேண்டும் என்று சொல்லால் இந்த வழக்கு போதாது வேறு இடத்துல வைத்திருக்க முடியும் அந்த வகையில் இன்றைக்கு இந்த வந்திருக்கின்ற இங்கே வந்திருக்கின்ற வழக்கறிஞர்கள் மேலும் மேலும் அவர்கள் உயர்வு பெற்று நீதிபதிகளாகி அவர்கள் அந்த காலத்தில் சொல்லுவாங்க இவர் நின்னால் டைகர் மாதிரி சிங்கம் மாதிரி கரிஜி பாடணும் அந்த காலத்தில் நான் சொல்றது ஒரு நாற்பது முப்பது வருஷத்துக்கு முன்னால் உயர் நீதிமன்றத்துலேயும் மற்ற இடத்துலையும் அப்படி கரிசி பாருவோம் வழக்கறிஞர்கள் அப்போ சொல்லுவாங்க இப்போ நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவர்களும் அதே மாதிரி கர்ஜிக்கிறார்கள் கர்ஜிக்கிறார்கள் சொன்னால் வாதாடுகிறார்கள் உச்ச நீதிமன்றம் உச்ச நீதிமன்ற கவாய் அவர் மகாராஷ்டிரா போகும்போது அவர் வந்து ஒடுக்கப்பட்ட சமுதாயம் இரண்டாவது நீதிபதி அவர் வந்து அவங்களுக்கு வந்து உரிய மரியாதை எனக்கு கொடுக்கணும் கொடுக்கலன்னு சொன்னால் நீங்க தான் சொன்னீங்க மரியாதை அதனால வழக்கறிஞர்களுக்கு இந்த என்னுடைய உயிரின மேலான இந்த சொந்தங்களுக்கு வழக்கறிஞர்கள் சொந்தங்களுக்கு ஊடகங்களுடைய அன்பும் ஆதரவும் அவர்களுக்கு தேவை நீங்கள் நிச்சயமாக கொடுப்பீர்கள் கொடுக்கப் போகிறீர்கள் ஆங்காங்கே பல்வேறு கீழமை அல்லது மாவட்ட நீதிமன்றங்களிலே அவர் பணியாற்றுகின்றவர்களெல்லாம் இங்கே வந்திருக்கிறார்கள்

வருவார் கலந்துவார் வந்து கலந்துவார் இனிமேல வந்து கலந்துவார் இருவருக்கும் மனக்கசப்பு மனக்கசப்பு நீங்கிடிச்சா இருவருக்கும் மனக்கசப்பு கஷ்டப்படுறது நம்ம எப்பொழுதும் நாம சொல்லுவதில்லை தான் சொல்லுவேன் இனிப்பான செய்திகளைத்தான் உங்களுக்கு நான் இதுவரை சொல்லியிருக்கிறேன் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வாரம் வியாழக்கிழமை வியாழக்கிழமை நாம் குடினோம் குடினோமா இல்லையா அந்த முப்பத்தஞ்சு வாரம் வியாழக்கிழமையில் நான் எரிப்பான செய்திகளை தானே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன் கசப்பான செய்திகளை நான் டாக்டராக இருந்தாலும் கசப்பை மருந்து கொடுக்கறது இல்லை எரிப்பான மருந்து தான் கொடுப்பேன் சரியா நீ கிளம்பா இப்ப நீச்சல் அடிக்கிற மாதிரி ஒரு வீடியோ வைரல் ஆகிட்டு இருக்கிறீங்க சிங்கத்தின் கால்கள் அதை வெளிக்காட்டுற வகையில அது ஏதோ ஒரு பாட்டு சிங்கத்தின் கால்கள் பழுது ஒரு ஐயர் சுப்பிரமணிய ஐயர் கட்சியில மாநில தொழில் தலைவராக திருத்தரப்புள்ளே அவர் ஒரு பாட்டு பாடுனார் ஜாகண்டர் ஐயா சிங்கத்தின் கால்கள் பழுதப்பட்டாலும் சீற்றம் குறைவதில்லை அப்படின்னு சொன்னார் ஜாகண்ட எனக்கு தப்பு தப்பா சொல்றீங்க சிங்கத்தின் கால்கள் பழுதும் படல சீற்றமும் குறையில அதிகமாக தான் ஆயிடுது சீற்றம் அதிகமாக ஆயிடுது கால்கள் படலை அதை நேற்று நீச்சல் லட்சம்